இருக்கும் இல்லைங்களா?
ஏய் நீ உக்கார் கீழே தெரியும்.
இப்ப இதுவும் ஒரு சார்ட்டா எடுத்துருங்க. அப்புறம் நான்
எடுத்துக்கிறேன். மைக் அப்படியே.
இல்ல இல்ல அம்மாட்ட இருக்கு மைக். நான் நார்மலா தான் பேசுறேன்.
இல்லை, நீங்கள் பேசுங்க,
அம்மா பேசுவாங்க.
இல்ல பரவாயில்ல, ஒரே நிமிஷம் தானே.
பேசுங்க, நீங்கள் அப்படியே பேசுங்க. கீழே அம்மாட்ட உட்காந்தே பேசுங்க.
இல்லைங்க,
இல்லை இல்லை, உட்காந்து பேசுங்க, அப்படின்னா தான் உங்களுக்கு தெரியும்.
உட்காருங்க உட்காருங்க. சரி சரி, நின்னுட்டே
ஏய் உக்கார்,
நான்
இரு.
இப்படி வந்து
நின்றுடுறேன்ப்பா.
சரி, ஓகே, பேசுங்க.
உக்காந்து பாரு வா. அப்படி நிற்கக்கூடாது. நீ வா, நிற்காதுங்க, உக்காருங்க எல்லாரும்.
உட்காருங்கப்பா, உட்காருங்க, டக்குன்னு உட்காருங்க. அப்பா கீழே உட்காந்துருக்குங்கப்பா, மேல உட்காருங்க.
ஆ
அம்மா கீழே உட்காந்துருக்காங்க இல்லையா? நீங்க
இல்ல பரவாயில்ல, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. பெரியவங்க எல்லாருமே மேல உட்காருங்க, ஒண்ணுமே இல்லை, எல்லாம் தாராளமா உட்காருங்க.
நீங்கள் உக்காருங்கப்பா எல்லாரும். குட்டிம்மா போ உக்காருங்க போ.
இப்போ நம்மலாம் குடும்பத்தோட இருக்கோம், குழந்தை குட்டிங்களோட இருக்கோம். நம்ம ஒரு வாழ்க்கைன்றது நம்மளுக்காக வாழ்றோம். ஆமாவா இல்லையா? இப்ப நானே ஒரு வாழ்க்கை வாழ்றேன் அப்படின்னா நான் குடும்பத்தோட தான் வாழ்றேன். ஆன்மீகம்ன்றது கடவுளை வணங்குறங்க, எல்லாம் பண்றேங்க, கோயில் கட்டியிருக்குங்க, எல்லாமே இந்த அனுகிரகம் எனக்கு கிடைச்சிருக்கு. கணவன் மனைவியா நாங்க ரெண்டு பேரும் பண்றோம்.
ஹேய்
ஆமாவா இல்லைங்களா? ஆனா அம்மா பாத்தீங்க அப்படின்னா திருமணமே பண்ணிக்கல. எப்ப பண்ணிக்கலம்மா? 30 வயசுல பண்ணிக்கலையா? 25 வயசு பண்ணிக்கல? இல்ல, அவங்க 18 வயசு 16 வயசுல என்ன பண்ணிட்டாங்கன்னா தீட்சையை வாங்கிட்டாங்க. அந்த வயசுல யாராச்சும் வாங்குவாங்களா? எல்லாம் நல்லா ஜாலியா சுத்தணும், பண்ணணும், இங்க போகணும், அங்க போகணும், இப்படி நம்ம வாழ்க்கை அமைச்சணும், இப்படி கணவர் வேணும், இப்படிதான் நம்ம வாழணும்னு நம்ம பண்ணுவோம். அம்மாவா இல்லைங்களா? அவங்க அது எதுவுமே வேண்டாம், எனக்கு உலக ரீதியான சந்தோஷங்கள் எனக்கு வேண்டாம், எனக்கு இறைவனடி சேர்ந்தா போதும், இந்த உடம்பே எனக்கு வேண்டாம், இந்த உயிர்ன்றது இறைவனுக்காக போகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாளும் என்னது, ஒவ்வொரு நாளும் நம்ம சந்தோஷத்துக்காக காத்துட்டு இருக்கோம், நம்ம பணம் வரவுக்காக காத்துட்டு இருக்கோம், நம்ம குழந்தைங்க நல்லா இருக்கணும்னு காத்துட்டு இருக்கோம். ஆமாவா இல்லையா? நம்ம இப்படி வாழணும், இப்படி அமையணும், இதுதான் கரெக்டு, இப்படிதான் நம்ம போகணும், 4 பேருக்கு முன்னாடி சந்தோஷமா வாழணும் பண்ணணும்னு சொல்லிட்டு நம்ம நார்மல் வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனா அம்மாவுக்கு ஒரே ஒரு ஆசை என்ன அப்படின்னா, அவங்க உடம்பு விட்டு அந்த உயிர் இறைவன்கிட்ட கொடுத்துடணும். அவங்களுக்கு இப்பயே அது நடந்தா கூட அவங்களுக்கு சந்தோஷம். நான் சொல்றது புரியுதுங்களா? உயிர் யாராச்சும் நீ நம்ம கொடுப்போமா? அம்மா அந்த ஒரு தவ கோலத்துல அது வேண்டி இறைவனுக்காக பிரார்த்தனை பண்ணி தன் உயிரை இறைவன்கிட்ட நீத்துட்டு அந்த இறைவன்கிட்டயே காலத்துல சரணாகதி ஆகிறதுக்காக அந்த அம்மா 16 வயசுல படாத பாடுபட்டு காசியில போய், இன்னும் ஒரு சில ஊர்கள் இருக்கு எனக்கு தெரியல, சிங்கம் வாழும் புலி வாழும் அந்த ஒரு குகையில சாப்பாடு தண்ணி இல்லாம தன்னோட உடம்ப அவ்வளவு வருட்டி, அது சொல்றதுக்கு வார்த்தை ஒரு 4 வார்த்தை சொல்லணும்னா கண்டிப்பா அது என்னால முடியாது நிச்சயமா. அதுக்கப்புறம் இப்போ நம்ம யா அப்படின்னாக்க நம்மளோட கோயிலை கேள்விப்பட்டு என்னது, அவங்க எங்கேயுமே போக மாட்டாங்க, யாருக்கிட்டையும் பேச மாட்டாங்க, அம்மாவை கண்ணுல பாக்குறதே அபூர்வம்.
கோயில்
என்னதுமா, அபூர்வம். இங்க நீங்க எல்லாம் உட்கார்ந்துட்டு இருக்கீங்க, அம்மாவை கண்ணுல பாக்குறீங்கன்னா இறைவன் ஏதோ உங்க தலையெழுத்துல நல்ல அனுகிரகம், அந்த அம்மாவோட ஆசீர்வாதம் வாங்கணும்னு சொல்லிட்டு ஏதோ எழுதியிருக்காங்க. அதனால அந்த அம்மா முன்னாடி நீங்க உட்கார்ந்துட்டு இருக்கீங்க. இது நிதர்சனமான உண்மை. யாருமே எல்லா கோயிலுக்கும் போயிடுறாங்களாப்பா? எல்லாத்துக்கும் அந்த அனுகிரகம் இருந்தா தான் போவீங்க. அம்மாவில எல்லாரும் பஞ்சமி பூஜைக்கு வரதில்லை. ஆனா இன்னைக்கு ஒரு சிலர் நிறைய பேர் வந்திருக்கீங்க. என்ன காரணம்னா அம்மாவோட அனுகிரகம் ஏற்கனவே எழுதப்பட்டு இருக்கு. அதனால உங்களை இங்க இறைவன் கூட்டிட்டு வந்திருக்காங்க. சரியா? அதனால அம்மா வந்து அதனால என்ன பண்ணாங்கன்னா நம்ம கோயிலை பத்தி எடுத்து சொல்றாங்க. அது மட்டும் இல்லாமல் வாராகிய நானும் சொல்லியிருப்பேன், இப்படி இருக்காங்க, இப்படி இருக்காங்க, இப்படி வந்தாங்கப்பா, அம்மாவை கும்பிட்டா இந்த பலன்கள் கிடைக்கும், இது இது நடக்குதுன்னு சொல்லிட்டு நான் சொல்லிடுறதை விட, நான் சொல்லிட்டேன் எல்லாமே, இருந்தாலும் நான் சொல்றதை விட ஒரு பெரியவங்க அவங்க சொல்லுவாங்க. அதனால என்ன பண்ணுங்கன்னா அமைதியா உட்காந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்களோ அதை மனசுல வாங்கிட்டு அம்மாவோட அனுகிரகமும் கிடைக்கணும், இந்த வாராகி அம்மாவோட அனுகிரகமும் பரிபூர்ணமா கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாம் மனசார பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. அம்மாட்ட போகும்போது ஆசீர்வாதம் வாங்கிக்கோங்க. பூஜை இடையில முடியுது, என்னடா லேட் ஆகுதுன்னு நினைக்க வேண்டாம். பூஜை முடிஞ்சு அவங்க கையில ஒரு திருநீர்ன்றது வீட்டுக்கு வாங்கிட்டு போங்க. எவ்வளோ நாட்கள் நம்ம செலவு பண்ணியிருப்போம், சினிமாவுக்கு போயிருப்போம், அங்க போயிருப்போம், இங்க போயிருப்போம். அம்மாவா இல்லையா, அதுக்கெல்லாம் டைம் ஸ்பெண்ட் பண்றோம். ஒரு கடவுளுக்காக நம்ம இன்னைக்கு என்ன பண்ணலாம், இங்க உட்காந்துட்டு அமைதியா அம்மாவோட பேச்சை கேட்டு அம்மா கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு பரிபூர்ணமா நல்லபடியா சந்தோஷமா போயிட்டு வரணும். சரிங்களா? அதனால அமைதியா இருங்க. அம்மா பேசுவாங்க, காதுல வாங்கிக்கங்க. என்ன பேசுறாங்க ஏது பேசுறாங்கன்னு சொல்லிட்டு கேட்டுக்கங்க. சரிங்களாப்பா? சந்தோஷம்.
தர்மபுரி மாவட்டத்தில் நம்ம ஊர் பாலக்கோட்டில் அம்மாவோட பொற்பாதம் பட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்கம்மா.
ஆத்தாக்கு தான் கோடி கோடி நன்றி. அந்த அம்மா நீங்க எங்கிட்டயும் மனசுல இப்படி இப்படி உட்காருங்க.
இல்ல இல்லைங்க,
சரி ஐயா ஆரம்பிக்கலாமா?
அப்படியே உட்காந்துக்குங்க. இந்த போன்லாம் சைலன்ஸ் போட்டுருங்க. குழந்தைங்க வந்துச்சுன்னா அப்படியே லைட்டா கூட்டிட்டு போயிடுங்க. சத்தம் போடாம இருங்க.
எந்த காரியத்தையும் தொடங்கறதுக்கு முன்னாடியும் நம்மை பெற்றெடுத்த தாய் தகப்பனே முதல் தெய்வம். அவர்களை மனதார வழிபடுவோம். அவர்களுக்கு அடுத்தது நமக்கு பாடம் சொல்லி கொடுத்து நம்மளை நல்வழிப்படுத்துற குருவை வணங்குவோம். அதற்கப்புறம் நம்முடைய குலதெய்வத்தை வணங்குவோம். நம்முடைய முன்னோர்களை எல்லாம் வணங்கிய பிற்பாடு குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமகன்னு சொல்லிட்டு முழுமுதற் கடவுளாகிய 33 கோடி தேவர்களுக்கு கணங்களுக்கு அதிபதியா இருக்கக்கூடிய ஆதி ஈசனாகிய கணங்களின் ஈசனாகிய விநாயகர் பெருமானை வணங்கி நாம எந்த ஒரு காரியத்தை தொடங்கினா அது வெற்றி பெறும்.
ஏய் இங்கே ஒன்றும் ஃபோன் நான் கோயிலுக்கு வந்துக்கிறேன். கோயிலுக்கு அவன் ஃபோன் எடுக்கணும். அவன்கிட்ட ஃபோன் இருக்கு, அவன்கிட்ட ஃபோன் எடுக்கிறதில்ல. என்ன பேசுறது? அவன் பாம்பு போட சொல்கிறான். என்ன பண்ணுறான்னு தெரியல.
ஓம் வாராகி ஜெய் வாராகி, ஓம் வாராகி ஜெய் வாராகி, ஓம் வாராகி ஜெய் வாராகி. ஓம் வார்த்தாளியை நமக, ஓம் வராகமுகியை நமக. எல்லா எங்களுடைய குடும்பத்தார் அனைவருக்கும் எல்லா மக்களுக்கும் எங்களுடைய முதற்கண் வணக்கத்தை நாங்க தெரிவிச்சுக்கிறோம். தர்மபுரி மாவட்டம் பாலக்கோடு வட்டத்துல மாதம்பட்டி எனப்பட்ட குக்கிராமத்துக்கு அருகில் அமைஞ்சிருக்கக்கூடிய தாய் யமனோடு கூட உடனுறையா வாழக்கூடிய தாய் மகாசக்தி கொண்ட யமவாராகி அம்மாவனுடைய பீடம். 108 வாராகி தாய்களும் இங்க சங்கமிச்சிருக்க மகா வாராகியா தாய் கருவறையில ஆதி ஜோதியா அதிசய நாயகியா வீற்றிருக்கக்கூடிய இந்த திருத்தலத்திலிருந்து இன்னைக்கு அடியவள் திகம்பரி மாதா உங்களோடு கூட பேச இந்த வாய்ப்பையும் இந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுத்த இந்த கோயில் நிறுவனர் ஜீவலிங்கம் ஐயாவுக்கும் சுஜியம்மா அவர்கள் மூலமா வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த தாய் மகா வாராகி அவங்களுக்கும் நான் என்னுடைய முதற்கண் நன்றியும் வணக்கத்தையும் தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு ஒரு அருமையான பஞ்சமி திதி நல்ல நாள்ல, நேற்றைய இரவு பாத்தீங்கன்னா அக்ஷய திருதி நல்ல நாள். எல்லா தங்கம் கொடுத்து தங்கம் வாங்கியிருப்போம், பொருள் புதிதாக ஒரு பொருளை வாங்கி ஆபரணங்களை சேர்த்திருப்போம், பட்டாடை சிற்றாடை வாங்கி வீட்டுல சேர்த்திருப்போம், கல்லுப்பு வாங்கியிருப்போம், ஏதாவது ஒரு வீட்டுக்கு தேவையான உபகரணங்களை வாங்கி சேர்த்திருப்போம். நேற்றைய நாள் அப்பேற்பட்ட ஒரு நாள், அட்சய திருதி நன்னாள். அப்பேற்பட்ட ஒரு நன்னாள்ல தாய் ஆதி மகாசக்தி தூமாவதி எழுந்தருளக்கூடிய நாள் நேற்று. அப்பேற்பட்ட ஒரு லட்சுமி கடாட்சமான நாள். அதற்கு அடுத்த நாள் இந்த திதியானது பஞ்சமி திதி.
நல்லா.
பஞ்சமி திதினா 7 கன்னிமார்கள், நீங்கெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க, 7 கன்னிமார்கள் சப்த மாதர்கள் சொல்லி அழைக்கப்படுவாங்க.
சப்தக்கன்னி மாதா.
அதுல ஐந்தாவதா வர்றது தாய் வாராகி. ஆகையினால அவ ஐந்தாவது தாயா வர்றதுனால அவளுக்கு ஒரு பேர் பஞ்சமி எனப்பட்ட ஒரு அருமையான பேரும் உண்டு. இந்த தாய் வந்து எப்பேற்பட்டவ, இவ சாதாரணமான ஒரு ஆளா, இவ இந்த பாலக்கோடு வட்டத்துல எழுந்தள்ளி இருக்கான்னா இவெல்லாம் நம்ம தவம் பண்ணாலும் நெடுங்கால நம்ம எல்லாம் காத்திருந்து கிடந்தா கூட இப்பேற்பட்ட தாய் நம்மளுக்கு கிடைப்பாங்களா? பூஜை புனஸ்காரங்களுக்கெல்லாம் இவங்க மயங்கி ஓடோடி வந்துருவாங்களா? நாம வேண்ட இந்த வேண்டுதலெல்லாம் அவங்க மனசு இறங்கிருமா அப்படின்னு கேட்டா எனக்கே சொல்ல தெரியல. அப்பேற்பட்ட ஒரு தாய், மகிமை பொருந்திய தாய். பல்லாயிரக்கணக்கான நூற்றாண்டுகளுக்கு முன்னாடி ஒரு முறை என்னாச்சு, விந்தியாச்சல பருவத்துல அன்னை ஆதிசக்தி சில அசுரர்களை அழிக்கணும் அப்படிங்கிற ஒரு நோக்கம் கொண்டு விந்தியாச்சல பருவத்துல எழுந்துடுறாங்க. இதுக்கிடையில தும்பன், நிசும்பன், சண்டன், முண்டன், மகிஷாசுரன், துர்க்கமாசுரன், விசுக்ரன், விஷங்கன் இப்படிப்பட்ட அரக்கர்கள் எல்லாம் பெண்களால மட்டும்தான் தங்களுக்கு அழிவு உண்டாகணும், பெண்களை வந்து துச்சமா நினைச்சிட்டாங்க. இப்போ நம்ம நாட்டுப்புறத்துல நீ ஒரு பொம்பளை தானேன்னு சொல்றாங்க. அப்படி கிடையாது. பெண்ணே முதல் தெய்வம். பெண்ணே ஒரு உயிரை உருவாக்குபவள் இல்லையா? பெண் தான் தாய், அவதான் நமக்கு தகப்பன், அவதான் தாய், எல்லாமே. அதுக்கப்புறம் தான் எல்லாம் மத்தவங்க எல்லாம். அப்பேற்பட்ட ஒரு பெண்ணால மட்டும்தான் எங்களுக்கு சாவு வரணும், எங்களை யாரும் கொல்லக்கூடாதுன்னு ஒரு வரத்தை வாங்கிட்டாங்க. அப்ப அந்த சும்ப நிசும்பர்கள் கேட்ட வரத்தின் பிரகாரமே அன்னை அவங்களுடைய அட்டகாசம் தாங்காம 33 கோடி தேவர்களும் ரொம்ப துன்புறுத்தப்பட்டு அன்னையிடம் வந்து முறையிடும் போது ஆதி சிவனும் 33 கோடி தேவர்களும் எல்லாம் ஆலோசனை பண்ணி அம்மை ஆதிசக்தியிடம் முறையிடும் போது அம்மை போருக்கு போறதுக்கு முன்னாடி எங்க போய் உட்காருவாங்களா? விந்தியாச்சல மலையில போய் உட்கார்ந்து ஒரு சபையை கூட்டுவாங்களாம். அந்த சபைக்கு எல்லா தேவகணங்களையும் அழைப்பு விடுப்பாங்களாம். அப்ப இம்முறை சும்பன் நிசும்பன் சண்டன் முண்டன் இப்பேற்பட்ட இந்த துஷ்ட அரக்கர்களை எல்லாம் அழிக்க பெண் அவர்கள் என்ன கேட்டாங்க? பெண்ணால் தான் அழிவு வரணும், பெண் சக்தியால் மட்டும்தான் அழிவு வரணும், ஆண்களால் தங்களுக்கு அழிவு உண்டாக கூடாதுன்னு வர வாங்கியிருந்தாங்க. ஆகையினால அப்பேற்பட்ட அருமையான மலையில அம்பாள் போய் உட்கார்ந்திருந்து சபைக்கு எல்லாத்தையும் அழைப்பு விடுக்கிறாங்க. எப்படி அழைப்பு விடுத்தா தெரியுமோ? விநாயகர் பெருமான் வந்து கதவை தட்டுறாரு, கதவை திறக்கல. எல்லா தேவதைகளும் வெளியே யக்ஷணி 64 விதமான யக்ஷணிகளும் பூதகணங்களும் இங்க சுத்தியும் பாக்குறீங்க இல்லையா? அம்பாளை சுத்தியும் அம்பாள் தனியான ஆள் கிடையாது. 64 விதமான யக்ஷணிகளும் பூதகணங்களும் ஜெயா விஜயா டாக்கினி ஷாக்கினிங்கிற பூதகணங்களும் அம்மாக்கு கூட வருவாங்க. அவங்க எல்லாம் பயப்படுத்தக்கூடியவங்க அல்ல, நல்லது செய்யக்கூடிய தோழிமார்கள் அம்பாளுக்கு. அம்பாள் எப்பவுமே தனியா வரமாட்டாங்க, தோழிமார்களோட தான் வருவாங்க. பட பரிவாரத்தோட தான் அம்மா உட்கார்ந்துருப்பா வாராகி தாய். அப்படி அந்த ஆதிசக்தியா அம்மா விந்தியாச்சல பருவத்துல உட்கார்ந்து இருக்கும்போது எல்லாத்துக்கும் அழைப்பு விடுக்கிறா. எப்படி அழைப்பு விடுத்தா? பெண்ணாக உருமாறி வாங்க, பெண்ணாக வாங்கன்னு அழைப்பு கொடுக்குறா. அப்ப விநாயகர் பெருமான் என்ன பண்ணிடுறாரு? விக்னேஸ்வரியா மாறிடுறாரு. விநாயகர் பெருமான் என்ன பண்ணிடுறாரு? விக்னேஸ்வரியா மாறிடுறாரு, பெண்ணா உருமாறிடுறாரு. 64 யட்சணிகள்ல கணேச யட்சணின்னு ஒரு யட்சணி இருக்கு, கணேசனின்னு. அதுவும் விநாயகர் பெருமான் எடுத்த அவதாரம் தான். வட இந்தியால பாத்தீங்கன்னா பெண்ணாவே மாறி ஒரு விநாயகர் உட்கார்ந்திருப்பாரு சேலை கட்டிக்கிட்டு. அவரை அங்க விக்னேஸ்வரி கணேஸ்வரின்னு வழிபடுறாங்க. ரொம்ப பயங்கரமான ஒரு அவதாரம். இப்ப நம்ம தமிழ்நாட்டுல கூட வாஞ்சா கல்பலதா கணபதினு சொல்லி ராஜராஜேஸ்வரி உபாசனை எடுக்கிறவங்க வழிபடுறாங்க. அப்ப அப்படிப்பட்ட உருவம் கொண்டு ஐயன் விநாயகர் பெருமான் அம்மாவை பார்க்க வர்றாரு. கதவை திறக்குது, உள்ள வந்துடுறாரு. அப்ப அம்மா சொல்றாங்க, எல்லாத்தையும் போய் கூட்டிட்டு வா மகனே, எல்லா கணங்களையும் பெண்ணா மாத்தி பெண் சக்தியா வர சொல்லு, அப்ப நான் அவங்களை எல்லாம் பாக்குறேன்னு சொல்லும் போது முருகப்பெருமான் என்னவா மாறுறாரு? கௌமாரியா மாறிடுறாரு. பிரம்மன் என்னவா மாறுறாரு? பிராமியா மாறிடுறாரு. மகேஸ்வரன் ஆதிஈசன் என்னவா மாறுறாரு? மகேஸ்வரியா மாறிடுறாரு.
அம்மா எல்லாரையும் கிட்ட கிட்ட வந்து வீடியோ எடுக்க சொன்னாங்க.
முருகப்பெருமான் கௌமாரி அம்மனா மாறிடுறார். வீரபாண்டியில கூட கௌமாரி அம்மன் ஒரு ஆலயத்தை கேள்விப்பட்டிருப்பீங்க, முருகப்பெருமானுடைய அவதாரம்.
கிட்ட கிட்ட எப்படி எடுக்கிறது?
அப்பா தான் சொன்னாங்க.
நான்காவதா அன்னை.
தூரமாக பாருங்க.